அதிர்ச்சியில் கோவை இருக்கு. கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எங்கே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் அவங்களுடைய கண்டனத்தை ட்விட்டரில் பதிவு பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழகத்தில் பெண்கள் மற்றும் பொதுமக்களின் பாதுகாப்பு குறித்து எனக்கு ஆழ்ந்த கவலையும் கோபமும் உண்டாகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிகழ்வின் உக்கிரம், அதாவது கோவையில் தனியார் கல்லூரி மாணவி ஒருவர் பாலியல் சீண்டலுக்கும் கொடூரமான கூட்டு பாலியல் துன்புறுத்தலுக்கும் வன்கொடுமைக்கும் ஆளாகி உள்ள செய்தி கேட்டு நெஞ்சம் பதறுகிறது. வார்த்தைகள் வர மறுக்கின்றன. ஒரு சகோதரிக்கு, ஒரு மகளுக்கு இழைக்கப்பட்டிருக்கும் இந்த அநீதி தாங்க முடியாத வேதனை அளிக்கிறது. அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நிகழ்ந்த கொடுமையை இன்னும் மக்கள் மனதை விட்டு ஆறவில்லை. அதற்குள் ஒரு சில வாரங்களுக்குள் கோவையில் மீண்டும் ஒரு மாணவிக்கு இத்தகைய தாங்க முடியாத ஒரு கூட்டு பாலியல் கொடுமையா? இந்த தொடர் சம்பவங்கள் தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு சூழல் குறித்து ஒரு பெரிய கேள்விக்குறியை எழுப்புது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எங்கே பாதுகாப்பு, எங்கே அரசாங்கம் அப்படிங்கிற கேள்வி கேட்காங்க. ஒரு பெண் தனியாக வெளியே செல்லவும் கல்வி கற்கவும் பணியாற்றிவிட்டு வீடு திரும்பவும் அஞ்சும் நிலை ஏற்படுவது நியாயமா? பெண்கள் பாதுகாப்பாக உணரும் நிலை ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டியது அரசின் கடமை இல்லையா அப்படிங்கிறத கேட்காங்க. பொதுமக்களுடைய பாதுகாப்பு எங்கே அப்படிங்கிற கேள்வியும் கேட்காங்க. இந்த கொடூர சம்பவங்கள் சாதாரண மக்கள் மத்தியில் அச்சத்தையும் பதற்றத்தையும் உண்டாக்குகிறது. தமிழக முதல்வர் துயில் களைவது எப்போது அப்படிங்கிறதையும் கேட்டிருக்காங்க. மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலையும் போது, மக்களின் அடிப்படை பாதுகாப்பு கேள்விக்குறியாகும் போது உடனடியாக தலையிட்டு உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டியவர் தமிழக முதல்வர் அல்லவா? இந்த தொடர் துன்பம் முடிவுக்கு வருவது எப்போது அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காங்க. விஜய் அவர்கள் என்ன கோரிக்கை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, உடனடியாக நீதி வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கொடூர செயலை செய்தவர்கள் யாராக இருந்தாலும், எவ்வளோ செல்வாக்கு மிக்கவராக இருந்தாலும் அவர்களை கண்டுபிடிப்பதில் சற்றும் தாமதம் இருக்கக்கூடாது. கோவை மாணவிக்கு கொடுமை விளைவித்த இந்த காட்டுமிராண்டித்தனமான குற்றவாளிகளை உடனடியாக கண்டுபிடித்து அவர்களுக்கு இந்திய சட்டப்படி அதிகபட்ச கடுமையான தண்டனை விரைந்து வழங்க வேண்டும். அதுவே பாதிக்கப்பட்ட அந்த சகோதரிக்கு நாம் செய்யக்கூடிய ஒரே ஆறுதல். குற்றவாளிகளுக்கு அளிக்கப்படும் தண்டனை மீண்டும் இதுபோன்று செயலை செய்ய துணிபவர்களுக்கு ஒரு பாடமாக அமையணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தமிழக அரசு இப்போதாவது விழித்து கொண்டு சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டவும் பெண்களுக்கு முழுமையான பாதுகாப்பை உறுதி செய்யவும் மிக தீவிரமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து அப்படி என்னங்கிறதையும் கீழே கமெண்ட்.